விட்டு கொடுக்கும் போது நம்முடைய மான மரியாதையும் சேர்ந்து போயிடும் ஆனா ஒரு சமாதானம் உள்ள வரும் நீ எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல ஒரு சமாதானம் உள்ள வரும் ஒரு சமாதானம் அந்த சமாதானம் அது தேவன் கொடுக்கிற சமாதானம் அப்ப அந்த சமாதானம் வரும்போது உங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா பணமும் வேண்டாம் இவன் கொடுத்த மரியாதையும் வேண்டாம் இந்த சமாதானத்துக்கு ஈக்குவலா இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லடா நம்புற அந்த சமாதானம் உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஆளுகை செய்வதற்கு கத்தர் உங்களை ஆச்சரியமாய் வழிநடத்துவார்கள் இப்ப சொல்லுங்க எத்தையுமே பழி வாங்குறதல் எனக்குரியது மேனேஜரை ஓனர லீடர ஹலோ சொல்லுங்க பைபிள் காலேஜில் வார்டன் வந்து ஒரு பையனை திட்டுறாரு அமைதியாக நின்னான் பரவாயில்லையடா நீ அமைதியாக நிற்கிறியடா அப்படின்னு கேட்டேன் அப்படியா சண்டே பாருங்க ஞாயிற்றுக்கிழமை இவர் யாருன்னா இவன் தான் பிஎஸ் சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணுறவன் மைக் ஆப்ரேட் பண்ணுறவன் அவன் தான் ஞாயிற்றுக்கிழமை பாருங்க என்னடா இவன் சொல்கிறான் அப்படின்னு கேட்டால் பாடுவார் இல்லை நான் வைப்பேன் இப்போ கத்துறாரு அவர் கத்தட்டும் நான் எங்க பாத்துக்கிறேன்னா அவர் பாடும்போது நான் மைக்ல பாத்துக்கிறேன் நான் மைக்ல பாத்துக்கிறேன் என்னடா நம்ம நிறைய பேர் அப்படிதான் பாக்குறேன் நான் பாக்குறேன் நான் எங்க ஒன்று எங்க ஒன்று ஒன்று பேசணும்னு எனக்கு தெரியும் இந்த மனசு யார் இருந்தாலும் இன்றைக்கு சிறுவையில் வைத்து நான் நம்புறேன் உங்க ஆயுஸ் நாட்கள் நீடித்திருக்கும் நீங்க சுகமாய் வாழ்வீர்கள் நான் உண்மையிலே இந்த செய்தியை ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது ஆண்டவருடைய சமூகத்தில் ரொம்ப ஜெபிச்சது என்ன அப்படின்னா ஆண்டவரே இந்த எனக்கு எழும்பி இது வரைக்கும் பழுதி மனசு நினைச்சதே இல்லை யாரையும் காட்டி கொடுக்கணும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சதே இல்லை ஆனா மரணம் வரைக்கும் எனக்கு ஒரு கிருவை மட்டும் கொடுங்க ஆண்டவர் ஒரே ஒரு கிருவை மட்டும் கொடுங்க எத்தனை பேர் இனி எழும்பினாலும் என் மனசு யாரையும் பழி வாங்கணும்னு மட்டும் கூட என்ன பண்ண நினைக்கவே பரவாயில்ல எனக்கு ஒரு இருதயம் கொடுங்காண்டு பழி வாங்க வேண்டாம் அவங்கள பழி வாங்க வேண்டாம் பரவாயில்ல பரவாயில்ல இந்த இருதயத்தை எனக்கு தாங்காண்டு அவமானப்படலாம் நிந்தையை அனுபவிக்கலாம் என் பேரிலே பழி சொல்ல சொல்லலாம் கேவலப்படுத்தலாம் அப்படியே வார்த்தையை கொட்டலாம் கக்கலாம் எனக்கு ஒரு இருதயம் கொடுங்காண்டு பழி வாங்க வேண்டாம் இந்த வன்முறைகளெல்லாம் ஒழியணும் இளைஞர்களுக்குள்ள ஒரு பெரிய சமாதானத்தை தரணும் கோயம்புத்தூர்ல ரொம்ப மனசு கஷ்டம் என்னன்னா இந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமான வஞ்சகம் என்னன்னா இந்த பிள்ளைகளை வச்சுதான் இந்த பிள்ளைகளை வச்சுதான் கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ற அந்த பசங்களோட பேச்சுவார்த்தை கூட வச்சுக்காதீங்க அது மாதிரி பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிற ஒவ்வொரு தகப்பருந்தாயும் கண்டிப்பா அவங்க பிள்ளைகளுக்காக ஜோம் பண்ணி அனுப்புங்க பிள்ளை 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 படக்கூடாது பசங்க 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 நல்ல சில பாருங்க ஏதாவது ஒரு பிள்ளைகளை வந்து மனசுல நினைச்சுட்டானு வைங்களேன் அந்த அவனுக்கும் அந்த பிள்ளைக்கும் எந்த விதமான இது இருக்காது ஏணி வச்சா கூட ஆனா நான் பாரு அடைஞ்சு காமிக்கிறேன் பாரு நான் பாரு கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன் பாரு இந்த மாதிரி நினைச்சு பிள்ளைகளை அவங்க பக்கமாக கொண்டு வந்து டார்ச்சர் பண்ணி அந்த மாதிரி இழந்து போன பிள்ளைகள் நிறைய பேர் நீ இடமே கொடுக்காதப்பா சின்ன இடம் கூட கொடுத்துட்றதப்பா ஒரு சின்ன இடம் நீ கொடுத்துட்டேன்னா அவ்வளோதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தோம் நம்ம நான் நானும் நிறைய ரவுடி அந்த பசங்களெல்லாம் ஜோம் பண்ணி நிறைய பேர் வர சர்ச்சைக்கு வந்துருக்கிறாங்க ஒரு ஒரு பையன்கிட்ட கடைசியாக நல்லா சொன்னேன் அவங்க அப்பா அப்பா இறந்துட்டார் அவங்க மூத்த அண்ணனையும் அதே மாதிரி கொண்டுட்டாங்க சரி நீ யாவதும் சொல்லிட்டே இருந்த அவனுடைய தம்பி ஒருத்தனை சேர்ந்து சமீபமா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவனையும் கொண்டுட்டாங்க போய் அந்த டெத்துக்கு அவன் அடக்கமான போயிட்டு உட்கார்ந்து பேசுறேன் வேணாண்டா தம்பி நீ மட்டும்தான் இருக்க நீ கத்தரோட நேசிக்கிறாரு நீ இதோட என்கிட்ட கேக்குறான் என் தம்பியை கொன்னவனை எப்படி நான் விட முடியும் விட முடியாது விட முடியாது நான் விட மாட்டேன் என்ன பாஸ்டர் நான் விடமாட்டேன் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவன் ஜெயிலில் இருக்கான் அவனுடைய வாழ்க்கையும் ஒன்று இல்லை இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைகளே இந்த கொலைவரியின் ஆவி வந்து தீவிரிச்சது ஆடுது தேசத்தில் கோபம் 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 நமக்கு எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை கத்தரணும் என் பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை கற்ற இந்த பாட்டை எல்லாரும் பாடப்போம் இந்த யுத்தங்கள் எல்லாம் ஓயணும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கிற யுத்தங்கள் எல்லாம் ஓயணும் குடும்பங்களில் இருக்கிற கோபங்கள் தனியணும் கணவன் மனைவிக்கு இருக்கிற வாக்குவாதங்கள் குறையணும் ஒரு சமாதான நதியை போல வரணும் பழி வாங்குற எண்ண எல்லாருடைய மனசுல இருந்து எடுத்து போடணும் மனசுக்குள்ள இருக்கிற காயங்கள் எல்லாம் ஆற்றப்படணும் இல்ல இனி என்னுடையதல்ல நல்ல கையை உயர்த்தி ஒவ்வொரு தகப்பரும் தாயாரும் பிரதர் சொல்லுங்க இனி இந்த யுத்தம் என்னுடையதல்ல சொல்லுங்க சொல்லுங்க இனி இந்த யுத்தம் கத்தருடையது ஆண்டவரே இனி நான் தோற்றுட்டேன் நான் தோற்றுட்டேன் நான் ஃபெயிலியர்னு ஒத்துக்கிறேன் நஷ்டமே வந்தாலும் நீங்க என்ன அடிச்சாலும் உதச்சாலும் எதிரி ஜெயிச்சாலும் இனி இந்த யுத்தம் என்னுடையது அல்ல ஒண்ணுமே பண்ண வேண்டாம் பிரதர் விட்டுருங்க ஆண்டவர் என்ன செய்யறாரோ அதை செய்யட்டும் பிரதர் நான் அமைதியா இருக்கிறேன் வந்தா வரட்டும் கத்தர் வேண்டானா அது என்ன விட்டு போட்டும் பரவாயில்லன்னு சொல்லுவேன்னு கையை உயர்த்தி ஒவ்வொருத்தரும் தீர்மானம் எடுங்க வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க தீர்மானம் எடுங்க நான் இனி கோபப்பட மாட்டேன் ஆண்டவரே மனசார நான் மன்னிக்கிறேன் சொல்லுங்க அந்த துரோகத்தை மன்னிக்கிறேன் அந்த அக்கிரமத்தை மன்னிக்கிறேன் அந்த மனுஷனை மன்னிக்கிறேன் சொல்ல சொல்ல உங்க மேல அந்த கிருவ பெருகட்டும் தாங்கயூசஸ்